கார்த்திகை மாதத்துல வர பரணி நட்சத்திர தண்ணிக்கு உலக உலகத்தினுடைய ஐயனாகிய எம்பெருமான் சிவபெருமானை வழிபாடு பண்றாங்க அப்படின்னா அவங்க யமலோகம் வந்து யமவாதனை அப்படின்றத அடைய மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆக யமதர்ம ராஜாவே வந்து பாத்தீங்கன்னா பரணி தீபம் சிவபிரானுக்கு ஏற்றப்படக்கூடிய தீபம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா நம்ம மக்கள் அதை அப்படியே மாத்தி யம தீபம், yeman க்கு ஏற்றப்படும் தீபம், பரணி தீபத்தை யம தீபமா மாத்திட்டாங்க. அதே மாதிரி yeman க்கு ஏற்றப்படும் தீபம் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. ஆக இந்த பதிவை பாக்குறவங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இந்த பரணி தீபம் அப்படின்றது அகிலலோக ஐயனாகிய அடிமுடி காணா அண்ணாமலையானாகிய எம்பிரான் சிவபிரானுக்கு ஏற்றப்படும் தீபம். புரியுதுங்களா? சரி, இப்ப இந்த பரணி தீபம் ஈசனுக்கு ஏற்றப்பட வேண்டிய தீபம் அப்படின்றது தெளிவா புரிஞ்சிடுச்சுமா? இது எப்படி ஏத்தணும் அப்படின்னா பரணி நட்சத்திரத்துல சாயங்காலம் ஆறு மணிக்கு நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு குறைஞ்சது